தொடர்கிறது சீரியலில் போலீஸ்க்கு பயந்து ஆதிகுணேஸ்வரன் கதிர்ஞானா மூணு பேரும் தலைமறைவாக இருக்காங்க. இப்போ கொற்றவைக்கு ஆதிகுணேஸ்வரன் எங்கே தங்கியிருக்காரு அப்படிங்கிற தகவல் கிடைச்சிருச்சு. இதனால் ஆதிகுணேஸ்வரன் இருக்க இடத்துக்கு கொற்றவை தேடி போகிறாங்க. போலீஸ்கிட்ட ஆதிகுணேஸ்வரன் மாற்றாரா இல்லை தப்பிச்சிட்டாரா, அடுத்த சீரியலில் என்ன நடக்க போகுதுன்னு முழுமையா இப்போ இன்னும் பார்க்கலாம். எதிர்நீச்சல் தொடர்கிறது சீரியலில் போலீஸுக்கு பயந்து ஆதிகுணேஸ்வரன் கதிர்ஞானா மூணு பேரும் பாண்டிச்சேரியில் தலைமறைவாக இருக்காங்க. இப்போ போலீஸுக்கும் இவங்க மூணு பேரும் எங்கே இருக்காங்க அப்படிங்கிற விஷயம் தெரிய வந்துருச்சு. இதனால் இப்போ கொற்றவை உங்களை கைது செய்ய போகிறாங்க. கொற்றவைக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிறது ஆதிகுணேஸ்வரனோட வக்கீலுக்கு தெரிஞ்சிருச்சு. அதனால் ஆதிகுணேஸ்வரனுடைய வக்கீல் ஆதிகுணேஸ்வரனுக்கு ஃபோன் போட்டு கொற்றவைக்கு நீங்கள் இருக்க இடம் தெரிய வந்துருச்சு, அதனால் போலீஸ் நீங்கள் இருக்க இடத்துக்கு உங்களை கைது செய்ய வர்றாங்கன்னு சொல்லிடுறாரு. இதனையடுத்து ஆதிகுணேசன் கதிர்ங்கானா மூணு பேரும் அந்த இடத்த விட்டு தப்பிச்சிடுறாங்க. கொற்றவை போய் பார்க்கும்போது அந்த இடத்துல அவங்க மூணு பேரும் இல்லை. இப்போ கொற்றவைக்கிட்டே இருந்து இவங்க மூணு பேரும் தப்பிச்சாலும் வேறொரு வழியில் கதிரும் ஞானமும் போலீஸ்கிட்ட மாட்ட போகிறாங்க. ஆமாங்க, ஆதிகுணேசன் வீட்டில் இல்லாத நேரத்தில் ஜனனியும் வீட்டில் இருக்க பெண்கள் சேர்ந்து இப்போ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதற்கு முதல் கட்டமாக ஃபுட் ட்ராக் வண்டி ஒன்று வாடகைக்கு வாங்கியிருக்காங்க. அந்த வண்டிக்கு விசாலிச்சு கையாலே பூஜை போடுறாங்க. இந்த விஷயத்த அறிவுரசி மூலயமா ஆதிகுணேசனுக்கு தெரிய வருது. ஆதிகுணேசன் எப்படியுமே தன் வீட்டில் இருக்க பெண்களை முன்னேற விட மாட்டார். ஏண்டா அவர் பெரிய செல்வாக்கில் உள்ளவர், அவர்லாம் தன் வீட்டில் இருக்க பெண்களை இப்படியெல்லாம் பிஸ்னஸ் பண்ண விட மாட்டார். அதனால் ஆதிகுணேசன் இப்போ அடுத்த கட்டமாக தன் தம்பிகள் மூலமாக அந்த ஃபுட் ட்ராக் வண்டியை தான் உடச்சு நிற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணுவார். அதாவது கதிர் வந்து இந்த ஃபுட் ட்ராக் வண்டியை உடச்சி போடுவார். இதன் மூலியமாக அவர் போலீஸில் மாட்டிக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குங்க. ஆதிகுணேசன் ஓடி ஒளிய வச்ச ஜனனியை ஆதிகுணேஸ்வரனை பழி வாங்குவாரா இல்லை கொற்றவை ஆதிகுணேஸ்வரனை கைது செஞ்சிருவாங்களா? சீரியலில் அடுத்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த தகவல் பிடிச்சிருந்தா ஹைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம டபுள் டூ ஒன் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.